ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்துல இந்த வீடியோ மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நிச்சயமாகவே ஆண்டவருடைய கிருபையும் தயவும் ஆசீர்வாதமும் இந்த கால வேளையில உங்களோடு கூட இருப்பதாக. நிச்சயமாகவே அவர் உங்களை வழி நடத்தி செல்வாராக. இன்று ஆண்டவருடைய வார்த்தையாய் நம்ம தியானிக்க இருக்கிற வசனம் ஏசாயா 64வது அதிகாரம் 4வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதில்லை, செவியாய் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை என்று சொல்லி இங்கு வேதம் சொல்லுகிறத நம்ம பார்க்க முடிகிறது. ஆண்டவருக்கு நீங்க காத்திருக்கிற பழக்கம் இருக்கும்போது, ஆண்டவருடைய சமூகத்துல ஆண்டவரை நீங்கள் முதலிடமாய் கொள்ளும் போது, நீங்க ஆண்டவரை பற்றி கொண்டு இருக்கும் போது, அவருக்கு காத்திருக்கிறவர்களாய் அவரையே சார்ந்திருக்கிறவர்களாய் இருக்கும்போது வேதம் அருமையாய் நமக்கு வாக்குத்தத்தமாய் ஆசீர்வாதமாய் கொடுக்கிறது. அவர் நமக்காய் செய்பவைகள் உலக தோற்றம் முதற்கொண்டு ஆண்டவர் நமக்கான ஆசீர்வாதங்களை செய்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை அவர் நமக்காக கொடுக்கிற ஆசீர்வாதங்களை, அவர் உங்களுக்காயும் எனக்காயும் செய்ய இருக்கிற ஆசீர்வாதங்களை நம்ம உலக பிரகாரமான கண்களில் உணர்ந்து கொள்ள முடியாமல் இருக்கலாம். ஆண்டவரே, ஏன் இப்படிப்பட்ட காரியங்கள் இன்னும் என்னுடைய வாழ்க்கையில நடக்காமல் இருக்கிறது என்று நம் சோர்ந்து போயிருக்கிறவர்களாய் இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, உங்களுக்கு அப்படிப்பட்ட பெரிய ஆசீர்வாதத்தை அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்று. எனவே தான் தாவீது சொல்லுகிறார், சங்கீதம் 42வது சங்கீதம் 1வது வசனத்துல, மானானது நீரோடையை வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்துமா உமக்காக வாஞ்சிக்கிறது என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல ஆண்டவர் மேலுள்ள ஒரு வாஞ்சையை, அவருக்கு காத்திருக்கிறதுனால உள்ள தாகத்தை தாவீது அரசன் வெளிப்படுத்துகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. எனவே தான் ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை தேவன் அரசனாக உயர்த்தினார். நாமும் கூட இந்த நாட்களில் ஆண்டவருக்கு காத்திருக்கும் போது அவர் உங்களுக்காய் செய்பவைகளை, அவர் உங்களுக்கு கொடுக்க இருக்கிற ஆசீர்வாதங்களை உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவராலும் செய்ய முடியாத பெரிய காரியங்களை அவர் செய்கிற தேவனாய் இருக்கிறார் என்று வேதத்துல பார்க்கிறோம். இந்த நாளில ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை, இந்த நாளில தேவன் நம்மளோடு கூட பேசின ஆசீர்வாதத்தை நிச்சயமாய் செய்ய வல்லவராய் இருக்கிறார். எப்பொழுது அவர் செய்வார் என்று பார்க்கும்போது, தாவீதை போல ஆண்டவர் பேர்ல ஒரு தியாகம் இருக்க வேண்டும், தாகம் இருக்க வேண்டும். ஆண்டவரிடத்துல காத்திருக்கிறதுல ஒரு தியாகம், தாகம் நமக்கு இருக்கும்போது நிச்சயமாகவே ஆண்டவர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நமக்கு செய்ய வல்லவராய் இருக்கிறார். சோர்ந்து போகாதீர்கள், கலங்கி போகாதீர்கள். ஏன் காலதாமதமாகிறது, ஏன் ஆசீர்வாதம் இன்னும் நடக்கவில்லை, ஆண்டவரை எவ்வளவு நாட்களாய் உமக்கு காத்திருக்கிறேன் என்று கலங்குகிறவர்களாய் இருக்கிறீர்கள். ஆண்டவர் இந்த நாளில் உங்களோடு கூட பேசுகிறவராய் இருக்கிறார். அவருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருவரும் வெட்கப்பட்டு போவதில்லை. நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களுக்கான ஆசீர்வாதங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஒரு நிமிடமாய் அந்த ஆண்டவரை பார்த்து நம்ம ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளில நீங்க எங்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தத்திற்காய் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். யார் யார் இந்த வீடியோ மூலமாய் உம்முடைய சமூகத்துல ஜெபிக்கிறார்களோ ஆண்டவரே, யார் யார் உமக்கு காத்திருக்கிறார்களோ, இயேசுவின் நாமத்தில் இந்த நாளில நாங்கள் பார்த்த வாக்குத்தத்தங்கள் அவர்களுக்கு பலிக்கட்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களுக்கான ஆசீர்வாதங்களை நீர் கொடுப்பீராக ஆண்டவரை. யாரும் கண்டிராத, கேட்டிராத, உணர்ந்திராத ஆசீர்வாதங்கள் இயேசுவின் நாமத்துல பரத்திலிருந்து கட்டளையிடப்படுவதாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒருவேளை குழந்தை பாக்கியத்திற்காய் உம்முடைய சமூகத்துல எதிர்பார்த்து காத்திருக்கலாம், திருமண காரியத்திற்காய் நெடுநாட்களாய் காத்து கொண்டிருக்கலாம், ஒரு சுகத்திற்காய் காத்து கொண்டிருக்கலாம். ஆண்டவரை, உமக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வேதத்துல பார்த்தது போல ஆண்டவரை, காத்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் அற்புதத்தை செய்வீராக நாங்க ஜெபிக்கிறோம். அதிசயங்களை காண உதவி செய்யுங்கப்பா. நன்மைகள் வரட்டும், ஆசீர்வாதங்கள் வரட்டும் அவங்க வாழ்க்கையில. அப்படி செய்து நீங்க அவர்களை மகிழ்வீங்கன்னு நாங்க ஜெபிக்கிறோம். அப்படியே நீங்க நடத்துகிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.